நம்ம இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தோற்றுருந்தாலும் பல சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லைக்கை வீடியோக்கு கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மேட்ச் சம்மரி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரன் அடிச்சிருப்பாங்க. ஸோ இது களமிறங்கி ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்றுக்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப இந்தியா பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு கொஞ்சம் சந்தோஷத்தில் இருந்திருப்போம். ஸோ அதுக்கப்புறம் நான் இந்தியா பேட்டிங் வந்ததும் நூற்றி ஐம்பத்தி ஏழுக்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. திருப்பி என்னப்பா இது ரொம்ப கம்மியான ஸ்கோராக இருக்கேன்னு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. பரவாயில்ல, சரி நம்ம இந்த மாதிரி விக்கெட் எடுத்துடலாமே பல பேர் ட்ரை பண்ணாங்க. ஸோ ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அதை நிறைவேற்ற உள்ள அவங்க பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு நாலு விக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீரீஸை ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் அஞ்சு வேர்ல்டு கப் சீரீஸையும் அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சோட அவங்க வின்னர். இதுக்கு மேலே இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச் நடக்காது. அவ்வளோதான், இந்த சீரீஸோட இந்தியா கதை முடிஞ்சுது. இதுக்கு மேலேயும் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்தியாவுக்கு எப்படியா ஃபைனல் போச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ ஆனால் இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைன்னு தான் பல பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நான் என்ன தான் இந்தியா தோற்றுருந்தாலும் இந்தியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவை எப்பயுமே கைவிட மாட்டாங்க. அது எப்பயுமே உண்மை. ஸோ ஆனால் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம விராட் கோலி, அதாவது இந்தியன் கிங் கோலியை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்னென்னு டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இதுக்கு கிங் கோலி என்ன ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு? எப்பயுமே வேறு லெவலில் தான் கொடுப்பாரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா தரமான ரிவெஞ்ச் தான் கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஸோ அது என்னென்னு பார்க்கலாமா? நம்ம கிங் கோலிக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரீஸை சரியாக படலைன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஒரே ஒரு இன்னிங்ஸில் மட்டும் ஹண்ட்ரட் அடிச்சார். மற்ற இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அடிக்கவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு இன்னிங்ஸில் அடிக்கலைனா கூட இன்னொரு இன்னிங்ஸில் அடிச்சுவார். நம்ம இந்தியன் ஃபேன்ஸோட நம்பிக்கையாக இருந்தது. நம்ம இந்தியன் பிளேயரும் அப்படியே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக கடைசி வரைக்கும் அது ஒர்க்கே ஆகல. அவங்க பார்த்தீங்கன்னா சரியாகவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால் ஆஸ்திரேலியன் பிளேயர்லாம் எதனால் கலாய்ச்சிக்கிட்டு வராங்க? ஸோ இவங்களை எதை கரை கலாய்க்கிறதுக்கு காரணமாக இருக்காருன்னு பார்க்கலாமா? இவங்க பார்த்தீங்கன்னா தேர்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது மூணாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசான ஆஸ்திரேலியன் பிளேயர் சாம் கான்ஸ்டா அவங்கள பார்த்தீங்கன்னா தோலில் இடிச்சிட்டு இருப்பார். அதுலேருந்து இந்த ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஆஸ்திரேலியா ஃபேன்ஸ் எல்லோரும் நம்ம விராட் கோலியை பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிக்கிட்டு வரதுமா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க அதுக்கு என்ன பதிலடி சொன்னாங்க, இந்த சீரீஸும் முழு சீரீஸும் இவங்க என்ன பதிலடி சொல்லியிருக்காங்கன்னு முழுசாக பார்க்கலாமா? ஃபைனலாக இந்த அஞ்சாவது டெஸ்ட் சீரிஸ் முடிய சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க பாக்கெட்லேருந்து ஏதோ எடுத்து காமிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதாவது வெறும் பாக்கெட்டை மட்டும் எடுத்து வெளியே வர்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர் ரொம்பவும் கலாய்ச்சிருப்பார். ஸோ அது யார் யார் கலாய்ச்சாருன்னா ஸ்மித்தையும் வார்னரையும் கலாய்ச்சிருப்பார். ஏன்னா ஸ்மித்தும் வார்னர் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா இந்த உப்பு காகிதத்தை போட்டு இந்த பந் பந்தில் தேய்ச்சாக்கா ஸோ பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், விக்கெட்டு வையின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணியிருப்பார். இதை பார்த்து நாங்கள் இப்படிலாம் ஜெயிக்க மாட்டோம், நாங்கள் உண்மையாக நேர்மையாக விளையாடி தான் ஜெயிப்போம். நம்ம விராட் கோலி பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டாக பண்ணியிருப்பார். ஸோ பேக்கெட்லேருந்து எதனா இருக்கா இல்லைன்னு தேடி தேடி பார்ப்பார். ஆஸ்திரேலியன் பிளேயர்களுக்கு அந்த செகண்டே மூஞ்சே மாட்டிருக்கும். இவர் யாரை தான் கலாய்க்கிறாருன்னு ஆஸ்திரேலியன் பிளேயருக்கும் சரி அவங்களோட ஃபேன்ஸுக்கும் சரி ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்திய குமார் அந்த மாதிரி தான் அவர் பண்ணிட்டு. ஆஸ்திரேலியா மட்டும் சும்மா விளையாடிட்டு போல அவங்களோட இதுவையும் காமிச்சிட்டு தான் போனாங்க. அப்படி என்னடா விஸ்வரூபம் காமிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனியான தரமான சம்பவத்தை பண்ணியிருப்பார். ஸோ ஆஸ்திரேலியா டீமே அமைதியாக விளையாடி சொல்ல இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளை காமிச்சு நம்ம இந்திய ரசிகர் எல்லாரையும் கதற விட்டுருப்பாரு. ஸோ கலாய்ச்சி விட்டுருப்பார். எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. நம்ம எல்லாருக்கும் இந்தியன் ஃபேன்ஸான நமக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஸோ அவரை நம்ம திருப்பி என்ன தான் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி, பும்ரா நம்ம டீமை ஒரு குழுவாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீமை அலற விட்டுருப்பாங்க. ஸோ இதனால் அவங்க ஆஸ்திரேலியாவோட ஹெட் கோச்சான அவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சரியான தண்டனை தரணும்னு பிசிஐ கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மனு கோரிக்கை வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கெலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என்ன தான் இந்தியா தோற்றுருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா வெற்றியும் தோல்வியும் சகஜம். ஸோ ஒரு மனுஷனுக்கு தோல்வி இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு உங்களோட லைக்கை வீடியோக்கு கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.